Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம வீட்டிலேயே ஒரு சூப்பரான புளியோதரை ப்ரீமிக்ஸ் பவுடர் நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஒரு ப்ரீமிக்ஸ் பவுடரை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா வீட்டில் வந்து காய்கள் இல்லாத நேரம், இல்லை வந்து ரொம்ப அவசர அவசரமாக நம்ம கிளம்பிட்டு இருக்கிறோம், லஞ்ச் பேக் பண்ணோம் அப்படின்னா சாதம் மட்டும் வடிச்சிட்டு இந்த ஒரு பவுடரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். வாங்க இந்த ப்ரீமிக்ஸ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் இன்றைக்கி இந்த ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்காக 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியை வந்து நல்லா கையில் டைட்டாக பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் கொய்யாப்பழ அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இந்த புளியை வந்து நம்ம அதில் இருக்கிற தூசி, இந்த மாதிரி சின்ன சின்ன நார், இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து விதைகள் இருந்துச்சுன்னா கூட அதையும் எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தனித்தனியாக அதில் இருக்கிற நார் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துட்டு க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மற்ற பொருட்கள் எல்லாம் வறுத்துட்டு நம்ம இதை வந்து கடைசியாக வறுத்துக்கலாம். இப்போ ஒரு வெறும் கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதில் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பும் 50 கிராம் அளவுக்கு உளுந்தும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு உளுந்து இந்த மாதிரி கலர் வந்து மாறி கொஞ்சம் செவந்து வர ஆரம்பித்ததும் அடுப்புலேருந்து இறக்கிடுங்க. கருக விட்டுறாதீங்க. இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு கொட்டி ஆற விட்டுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி முழு தனியாக வந்து போட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. இப்போ இதையும் வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இந்த மல்லி மிளகு ரெண்டும் கொஞ்சம் நல்லா வறுபட்டு வாசனை வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இது கூட சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து கரிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மிளகையும் மல்லியும் வறுத்து அது வாசனை வர ஆரம்பித்ததுக்கப்புறம் சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு சும்மா அப்படியே லைட்டாக வந்து வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம இது கூட சேர்த்து கொட்டி ஆற விட்டுக்கலாம். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த வெந்தயத்தையும் வந்து மிதமான சூட்டில் வச்சு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கணும். வெந்தயம் வந்து வறுபடாமல் இருந்தாலும் கசப்பு டேஸ்ட் வரும். அதே மாதிரி ஓவராக நீங்கள் வந்து வறுத்துட்டீங்க அப்படின்னாலும் அது வந்து ரொம்ப கசப்பு டேஸ்ட் வரும். அதனால் கரெக்டாக பார்த்து பக்குவமாக லைட்டாக எல்லாம் அந்த மாதிரி ஒன்று போல் செவந்து வந்ததும் அடுப்புலேருந்து எடுத்துருங்க. இப்போ இதையும் வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுக்கலாம். அடுத்ததாக எள்ளு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதையும் வெறும் கடாயில் போட்டுட்டு நம்ம வறுத்துக்கலாம். எள் வந்து வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கருப்பு எள் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக இருக்கும். பாருங்கள், எள்ளையும் வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு எல்லாம் நல்லா படபடன்னு வெடித்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எள்ளோட கலர் கொஞ்சம் மாறி எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுக்கலாம்.
அடுத்தது வந்து கடாயில் சும்மா பேருக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுட்டு நம்ம இதில் வந்து காஞ்ச மிளகா போட்டுட்டு வறுத்துக்கலாம். மிளகாவோட காம்பை கிள்ள வேண்டாம். ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகா வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு கருக விடாமல் வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் காம்பை கிள்ளிட்டு வறுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற விதைகள் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம காம்பை கிள்ளிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம கடைசியாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி, அதாவது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புளியை வந்து நம்ம போட்டுட்டு வறுத்துக்கலாம். இது கூட நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கணும்லாம் இல்லை. அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷமாவது ஆகும் இதை வறுக்கிறதுக்கு. கொஞ்சம் அதில் இருக்கிற அந்த வாட்டர் கண்டென்ட்லாம் வந்து ட்ரை ஆகிற வரை வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதையும் நீங்கள் பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுக்கோங்க. புளி வந்து நல்லா ஆறணும். நீங்கள் வந்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும். இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் புளி வந்து நல்லா வறுப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணி வைக்கிற ப்ரீமிக்ஸும் ரொம்ப நாள் இருக்கும். பாருங்கள், கையிலையும் வந்து பிசு பிசுன்னு ஒட்டாது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா பொருளையும் மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகாவையும் புளியையும் சேர்த்து லைட்டாக ஒரு தடவை சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். பாருங்கள், புளி எவ்வளோ சூப்பராக அரைப்பட்டிருக்கு. நம்ம அரைப்படாதுன்னெலாம் நினைக்க தேவையே இல்லை. நல்லா வறுத்துட்டு ஆற விட்டுட்டு அரைச்சோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டுரும். ஒரு சுற்றுலே உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக அரைப்பட்டிருக்கு. இப்போ இது கூட நம்ம ஆற வச்ச மற்ற பொருட்களையும் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த புளியோதரை மிக்ஸில் வந்து நான் பூண்டு கருவேப்பிலை ரெண்டும் சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதையும் வந்து லைட்டாக வறுத்துட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்மளோட புளியோதரை ப்ரீமிக்ஸ் பவுடர் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா 2-3 மாதத்துக்கு கூட உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும். இப்போ இந்த பவுடரை நம்ம வந்து எப்படி சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி புளியோதரை ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கடாயில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் வந்து கொஞ்சம் கடுகு, ஒரு 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. வேர்க்கடலை கடலைப்பருப்பெல்லாம் உங்களோட ஆப்ஷன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வறுப்பட்டு வந்ததும் கூடவே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வறுப்பட்டு அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரீமிக்ஸ் பவுடர்லேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக 1 கப் சாதத்தில் தான் மிக்ஸ் பண்ணி காமிக்க போகிறேன். அதனால் 1 ஸ்பூன் அளவுக்கு ப்ரீமிக்ஸ் பவுட்ரு போட்டிருக்கேன். இப்போ இந்த ப்ரீமிக்ஸில் வந்து நான் உப்பு சேர்க்கல. அதனால் உப்பு வந்து இந்த ப்ரீமிக்ஸ் மட்டும் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் போட்டிருக்கேன். சாதம் வந்து உப்பு சேர்த்து தான் நான் வடித்து வச்சுருக்கேன். அதனால் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உப்பு அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு சாதம் வடித்த சாதம் வந்து இது கூட போட்டுக்கோங்க. வடித்த சாதம் சூடாக இருக்கும்போதே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட புளியோதரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம நார்மலாக எப்பவும் பண்ணுற புளியோதரையை விட இந்த ப்ரீமிக்ஸ் சேர்த்து பண்ணுற புளியோதரை உண்மையாகவே ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டோடு இருக்கும். இனி வந்து அதிக விலை கொடுத்து கண்ட கண்ட ப்ரிசர்வேட்டிவ் கலந்த ப்ரீமிக்ஸ் வந்து வெளியில் வாங்காமல் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீட்டில் வந்து இந்த ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.